அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித யாக்கோபு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 7வது இறை வார்த்தையின் முதல் வரி. ஆகவே சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் வருகை வரை பொறுமையோடு இருங்கள் என்று புனித யாக்கோபு இங்கு எழுதுகிறார். பொறுமை என்கிற இந்த இறை வார்த்தையானது பரிசுத்த ஆவியின் கனிகளின் தன்மைகளில் ஒன்றாக சொல்லப்பட்டிருப்பதாக புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 22ஆம் இறை வார்த்தையில் நாம் பார்க்கலாம். ஆண்டவர் வருகை வரை பரிசுத்த ஆவியின் கனிகளின் தன்மைகளில் செழித்து இந்த உலகிலே நாம் நல்ல கனி தருகிற மரமாக வாழ வேண்டும் என்று புனித யாக்கோபு இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். ஆண்டவர் வரும் அந்த நாள் வரையிலும் பரிசுத்த ஆவியின் கனிகளில் செழித்து இந்த உலகிலே நல்ல கனி தருகிற மரமாக வாழ்ந்து ஆண்டவரின் வருகைக்காக ஒவ்வொரு நாளும் நாம் நம்மையே ஆயத்தம் செய்து வாழும் போது ஆண்டவர் வரும் அந்த நாளில் ஆண்டவர் நம்மை மாசற்றவர்களாய், நீதிமான்களாய், நேர்மையாளர்களாய் காண்பதால் அவர் வரும் அந்த நாளில் நமக்கு நிலை வாழ்வை பரிசாக தந்து நாம் அங்கு நித்தியத்திற்கும் மகிழ்ந்திருக்கும்படி செய்வார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பரிசுத்த ஆவின் கனிகளின் தன்மைகளில் செழித்து இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக வாழும் போதுதான் அவர் வருகையின் போது அவர் நமக்கு நிலை வாழ்வை பரிசாக தருவார். மாறாக பரிசுத்த ஆவின் கனிகளின் தன்மைகளில் செழிக்காமல் இந்த உலகில் நாம் கெட்ட கனி தருகிற மரமாக வாழ்வோம் என்று சொன்னால் அவர் வருகையின் போது அவர் நமக்கு நிலை வாழ்வை பரிசாக தரமாட்டார். புறம்பே உள்ள இருளில் தள்ளி அங்கு நித்தியத்திற்கும் நாம் வேதனையை அனுபவிக்கும்படி செய்வார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, விண்ணக ராஜ்யத்தின் விருந்தில் பங்கு பெற அழைப்பு பெற்ற நாம் பரிசுத்த ஆவின் கனிகளின் தன்மைகளில் செழித்து இந்த உலகிலே நல்ல கனி தருகிற மரமாக வாழ்ந்து ஆண்டவரின் வருகைக்காக ஒவ்வொரு நாளும் நாம் நம்மையே ஆயத்தம் செய்து வாழ்வோம். அப்பொழுது ஆண்டவர் வரும் அந்த நாளில் அவர் நம்மை நீதிமான்களாய், நேர்மையாளர்களாய், குற்றமற்றவர்களாய் காண்பதால் நமக்கு நிலை வாழ்வை பரிசாக தந்து அங்கு நித்தியத்திற்கும் மகிழ்ந்திருக்கும்படி செய்வார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜபத்திற்குள் கடந்து செல்வோம்.
எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். நல்ல கனி தருகிற மரமாக வாழ்கிற மக்கள்தான் நிலை வாழ்வை பரிசாக பெறுவார்கள். கெட்ட கனி தருகிற மரமாக வாழ்கிற மக்கள் நிலை வாழ்வை இழந்து புறம்பே உள்ள இருளில் தள்ளப்படுவார்கள் என்று உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக விருந்தில் பங்கு பெற அழைப்பு பெற்ற நாங்கள் பரிசுத்த ஆவியின் கனிகளின் தன்மைகளில் செழித்து இந்த உலகிலே நல்ல கனி தருகிற மரமாக நாங்கள் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நாங்கள் உரிமையாக்கிக் கொள்ளும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.